பொறாமையை எப்படி எதிர்கொள்வது, இதை பற்றி ஒரு சின்ன கதைங்க. ஒரு கிராமத்தை வந்து ஒரு விவசாயி இருந்தார். அவர் வந்து காலையில் அவர் நிலத்துக்கு மாடு ஏறு எல்லாம் வச்சுருப்பார். ஓட்டி சென்று வேலை பார்த்து அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருப்பார். ரொம்ப நல்ல மனுஷன். விவசாயம் செய்து பிழைத்து வந்தார். தான் வேலை உண்டு தான் உண்டு என்று இருப்பவர். வணக்கம், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே. அந்த விவசாயி என்ன பண்ணார், ஒரு நாள் உழவுக்கு போகிறப்ப உழுது கொட்டு இருக்கும் பொழுது உழப்பையில் ஏதோ ஒரு பொருள் தட்டுப்படுதுங்க. அது என்னதுன்னு எடுத்து பார்க்குறாரு. ஒரு அழகான ஒரு செப்பு குடம், நல்லா தேஜஸ் அழகாக ஒரு பாத்திரம். அது வந்து ஒன்றும் உள்ளே ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பாத்திரம் மிக அழகாக வேலைப்பாடுகளோடு அழகாக இருந்தது. அதை வெளியில் எடுத்து வைத்து விட்டு உழவு தொழில் பார்த்தார். அவர் பாட்டுக்கு அதை வெளியே எடுத்து அவர் சாப்பாடு இடத்துல அதை வச்சுட்டு உழவு தொழில்களை பார்த்துக்கிட்டு வந்தார். மதியம் வந்துச்சு. சாப்பிட அந்த ஆலமரத்துக்கிட்ட போகிறாரு. அந்த பாத்திரத்தும் மாடு ஓட்டும் சாட்டையும் எடுத்து எடுத்துக்கொண்டு ப மரத்தடிக்கு வந்தார். அந்த மரத்தடியில் அதை ஒரு பக்கத்தில் வச்சுட்டு அந்த சாட்டையை சுற்றி அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு சாப்பிட அமர்ந்தார். சாப்பிட்டு முடித்த உடனே உழவு செல்லலான்னு முன்னு சாட்டையை எடுக்க பானையை பார்த்தா அந்த பானை பாத்திரம் முழுவதும் சாட்டையால் நிரம்பி இருந்தது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த பாத்திரம் வந்து விசேஷமான பாத்திரம் போல இருக்குது, இதை வந்து ஒரு இது போட்டால் பல இதாக பெருகுதுன்னு நினச்சி சரி இதை பரிசித்து பார்ப்போன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன கல்லை எடுத்து அதில் போட்டார். கொஞ்ச நேரத்தில் இது வந்து நிறைய கற்கள் பானை முழுவதும் நிறைஞ்சு போயிடுச்சு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். சரி என்ன முழவு உழவு வேலை செஞ்சு முடிச்சுட்டு மாலை அந்த பானையை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினார். தினமும் தனக்கு தேவையான பொருள்களை கொஞ்சம் கொஞ்சம் அதை உள்ளே வைப்பார். அது நிரம்பி விடும். இதை போல் காசு, துணிமணி, காய்கறின்னு எது தேவையோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக பெற்று சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அதிகப்படி ஆசைப்படல, பொறாமப்படல, தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தார். இதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணான், இவன் எப்படி பணங்காசுடன் வாழ்ந்து வரான், நல்ல உழைப்பாளி தான், இருந்தாலும் மிகவும் சிறப்பாக வாழ்ந்து வரானே என்ற பொறாமை. இவரும் கவனிக்க வேணும் என்று நோட்டமிட்டான். ஒரு நாள் இரவு இவரை கவனிக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்க இடத்துல ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தான். ஒளிஞ்சிக்கிட்டு அவங்க வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். உடனே அந்த விவசாயி என்ன பண்ணார், ஒரு ஸ்பூனில் பால் எடுத்துகிட்டு வந்து அந்த பானையில் விட்டார். அதை அடுத்தது அடுத்து ஊற்று ஊற்றின உடனே அந்த வந்து அவர் வளர்ச்சி பால் வந்து நிறைய வந்துருச்சு. அந்த பானை நிறைய பால் ஆயிடுச்சு. அதை எடுத்து இவர் குடிச்சிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தார். இதை அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். இல்லை அந்த இந்த பானையை திருடணும்னு அவன் யோசித்தான். மறுநாள் வந்து இவர் விவசாயம் சென்ற போன உடனே அவன் என்ன பண்ணான், அந்த வீட்டுக்கு சென்று அந்த பானையை திருடிக்கிட்டு கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சுட்டான். அவன் பானையில் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணுன்ட்டு என்ன நினச்சான், கையை விட்டு துளாவினான். என்ன ஆச்சரியம், அவனுக்கு நூறு கைகள் ஆகிவிட்டது. பயந்து கையை எடுத்து பார்க்குறான். நூறு கையோடு என்ன பண்ண முடியும், அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, அவனுக்கு வழியும் தெரியல, அதோட இது புரியல, என்னத்துக்கு ஆகுது, எதை எப்படி சரி பண்ணணுங்கிறதும் அவனுக்கு தெரியல. வாசலுக்கு போனால் வாசலில் எல்லாரும் வந்து சந்தேகப்படுறாங்க. ஏ பயப்படுறான். அவனுக்கே அவன் கையை பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்குது. அந்த செம்பு பாத்திரம் எடுத்த இடத்துலையே வச்சுட்டு ஓடி வந்து அவங்க அவன் எடுத்த இடத்துலையே வச்சுட்டு அவன் ஊரை விட்டு இந்த நூறு கைகளோட ஓடி போயிட்டான். அவன் வந்து பயம், அவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இப்படி இருக்கிறப்ப அதை அந்த பொறாமைப்பட்டதுனால அந்த விவசாயி அவ பொறாமைப்பட்டு என்ன ஏதுன்னு தெரியாமையே அவனுடைய அழிவுக்கு அது காரணமாக போயிடுச்சு. இப்போ அந்த விவசாயி வந்து அப்புறம் என்ன பண்ணான், அவனுக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது. வந்தான், வந்து இவன் என்ன பண்ணான், அந்த பாத்திரத்தில் இது பண்ணி வாழ்ந்துக்கிட்டு வந்தான். சிறப்பாக நிறைய அவசர ஆசைப்படாமல் தனக்கு வேண்டியதை மட்டும் பெற்று சிறப்பாக வாழ்ந்தான். இதை தாங்க போ பொறாமைப்படக்கூடாது. யாரை பற்றியும் நம்ம பொறாமைப்படக்கூடாது. நிறையவும் நம்ம ஆசைப்படாமல் இருந்தோன்னா எப்பயுமே சிறப்பாக வாழலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.